ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் B&B Homes. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, என்ன கனவு அது? வேற என்ன, சொந்தமா வீடு வாங்கி அதுல குடி போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த கனவு தான் உங்களுக்கு நிறைவேற்ற வந்துட்டாங்க B&B Homes.
எல்லாருக்கும் சொந்த வீடு என்பது ஒரு பெரிய கனவு. அந்த கனவை நினைவாக்க வந்திருக்கிறது உங்களுடைய B&B Homes.
3 BHK, 4 BHK duplex வில்லாக்கள் அவைலபிளா இருக்குங்க. உங்களுடைய பட்ஜெட்லயே வாங்கக்கூடிய வில்லாக்கள் தான் நம்ம B&B ஹோம்ஸ்ல இப்ப சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஜெயா நகர்ல பெரும்பாக்கத்துல இருக்குங்க. சித்தலாப்பாக்கம் மேடவாக்கம் ரோட்ல தான் இது அமைஞ்சிருக்கு. இங்க உங்களுக்கு பக்கத்துல ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் IT company, இந்த மாதிரி பல வசதிகள் உங்களுக்கு அங்கேயே இருக்கு. நீங்க வந்து பயப்பட தேவையில்ல, உங்களுக்கு சேஃபான இடம் தான். இவங்க வந்து இப்ப ஃபெஸ்டிவல் ஆஃபரா உங்களுக்காக free modular kitchen, solar panel system, CCTV camera, RO purifier, video door phone, இந்த மாதிரி வசதியெல்லாம் உங்களுக்காக செய்து கொடுக்குறாங்க. உங்களுக்காக உங்களுடைய பட்ஜெட்லயே நீங்க வாங்கக்கூடிய விலையிலேயே ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் 8500 ரூபாய்க்கே அவங்க கொடுக்குறாங்க. வந்து விழாக்களை பாருங்க, பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிரும். உடனே புக் பண்ணிட்டு நீங்க குடி போக வேண்டியதாங்க. அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? வாங்க உடனே போலாம், புக் பண்ணலாம், உங்க கனவு இல்லத்தை வாங்கலாம்.